தொழில்துறையில் ஆர்வமுடன் ஈடுபட்டுள்ள மகளிர் தங்களின் கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க குழந்தைகளுடன் மேடையில் Ramp Walk எனப்படும் மிடுக்கு நடை அணிவகுப்பில் ஈடுபட்டனர். சேலத்தில் நடைபெற்ற நிகழ்வு குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என பெண்களின் 7 பருவங்களிலும் அவர்களுக்கான பணிகள் குடும்பத்திலும் சரி வெளி உலகத்திலும் சரி ஏராளமாக உள்ளன. மங்கையராக பிறக்க மாதவம் செய்திட வேண்டும் என்றாலும் அந்த மாதவத்தின் பலனை அனுபவிக்கும் போது சந்திக்கும் சில சங்கடங்களும் உள்ளன. இயல்பாகவே ஆணை விட அதிகமான மன உறுதியுடனும் உடல் வலிமையுடனும் இருக்கும் பெண்கள் தங்களுக்கான நேரங்களை மிக மிக குறைவாகவே எடுத்துக்கொள்கின்றனர். இல்லத்தின் அரசியாக உள்ள பெரும்பான்மையான பெண்களின் மிகப்பெரிய கோரிக்கை வீட்டு வேலைகளிலிருந்து எங்களுக்கு ஒரு நாளாவது ஓய்வு கொடுங்கள் என்பதாகத்தான் உள்ளது. தற்போது தொழில்துறையிலும் சிறப்பான பங்களிப்பு செலுத்தி வரும் பெண்களுக்கும் பணியாற்றும் மகளிருக்கான கால நேரத்தில் கடிகாரத்தில் இருக்கும் நேரம் கூட போதாமலேயே உள்ளது. இந்த அளவிற்கு தொடர்ச்சியாக ஒருவித அழுத்தத்திலேயே இருக்கும் மகளிர் அதிலிருந்து ஒரு நாளாவது விடுபடுவதற்கான வாய்ப்பினை JCI எனும் தன்னார்வ அமைப்பினர் சேலத்தில் உருவாக்கினர். மகளிரின் மனதுக்கு நெருக்கமான அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அனைத்து செயல்களும் இந்நிகழ்வில் நடத்தப்பட்டன. கைகளுக்கு மருதாணி வைத்தல், ஓவியம் வரைதல் மற்றும் நடனம் ஆடுதல் என அந்த இடமே மகளிரின் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிந்தது. தன்னம்பிக்கை பேச்சாளரின் உரை அவர்களை ஊக்கப்படுத்திய நிலையில் ஒவ்வொரு மகளிரும் தங்களது குழந்தைகளுடன் மேடையில் மிடுக்கு நடையில் அணிவகுத்து வந்தனர். வெற்றி பெற்ற தொழில் முனைவோராக, இல்லத்தின் அரசியாக காட்சியளித்த பெண்கள் மேடையில் மிடுக்கு நடைபோட்டு நடந்த அணிவகுப்பில் பாசமிக்க தாயாக கம்பீரத்துடன் நடைபோட்டு அசத்தினர். கவலைகளை போக்க குழந்தைகளுடன் அணிவகுப்பு நடத்தியது வரவேற்பை பெறும் வகையில் அமைந்திருந்தது. மகளிரின் தனித்திறமையை வெளிக்கொணர்ந்து அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இந்நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி நித்யா.
அவங்களுக்கு எப்படி பூஸ்ட் பண்ணி அவங்களுடைய கெரியரை எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும், அவங்களுடைய செல்ஃப் கெரியர் எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும், குடும்பத்தோட எப்படி நம்ம ஒருங்கிணைந்து குடும்பத்துடைய க்ரோத்துக்கான ஐடியாவும், அவங்களுடைய பிஸ்னஸ்க்கான ஐடியாவும் நிறைய நிறைய இந்த கான்ஃபரன்ஸில் டேக்அவே இருக்குதுங்க.
முழுமதி என்ற பெயரில் நடத்தப்பட்ட இந்நிகழ்வு தொழில் முனைவோரின் மனதை புதுப்பிக்கும் விதத்தில் அமைந்திருந்ததாக கூறுகிறார் திருமதி பவித்ரா.
டெய்லியும் வந்து ஒரு பல விதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு பெண்களும் வந்து சந்திச்சுட்டு இருப்போம். எங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு டைம் இல்லாமல் நாங்கள் இருப்போம். ஆனால் இந்த கான்ஃபரன்ஸ் வந்து எங்களுக்கு சீரியஸாகவே வந்து ஒரு நாள் எங்களுக்கு வந்து வாழ்க்கையிலேருந்து லீவ் கிடைச்ச மாதிரி தான் அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருக்குது.
அன்பின் மூலம் செய்யும் செயல்கள் அனைத்தும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. மனதாலும் செயலாலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கி பிடிக்கும் மனிதியான மகளிர் மனம் நிறையும் போது அதனால் நிகழும் மாற்றம் நேர்மறையான விளைவுகளை உண்டாக்கும். ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்கும்போது வீடு மட்டுமல்ல நாடும் மகிழ்ச்சியாக மாற அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. DD Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.